வணக்கம் and welcome to Sivasukra Properties and Promoters. உங்களோட நிலம், வீடு அல்லது வீட்டு மனைகளை சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி போஸ்ட் பண்ணலாம்.
எங்களோட mail ID sivasukra07@gmail.com. எங்களோட மொபைல் அண்ட் வாட்ஸ்அப் நம்பர் 9361264524.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா Tiruvallur மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா கடம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மிக அருகாமையிலேயே அமைஞ்சிருக்கு. இந்த லே அவுட்டோட பேர் பார்த்திங்கன்னா பொன்னாகரம் லே அவுட். இது ஒரு DTCP approved layout. இந்த பொன்னாகரம் லே அவுட் பார்த்திங்கன்னா அகரம் வில்லேஜில் தாங்க இருக்குது. இது கடம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 1.5 கிலோமீட்டர்ஸ்குள்ளேயே அமைஞ்சிருக்கு. இந்த லே அவுட் பார்த்தீங்கன்னா Tiruvallur லேருந்து 8 கிலோமீட்டர்ஸ்குள்ளேயே தாங்க அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி சென்னை டு திருப்பதி நேஷ்னல் ஹைவேஸ்லேருந்து 6 கிலோமீட்டர்ஸ்குள்ளேயே அமைஞ்சிருக்கு. இந்த பொன்னாகரம் லே அவுட் பார்த்தீங்கன்னா 2008 500 பிளாட்ஸை போட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த லே அவுட்டில் ஆல்ரெடி நிறைய வீடுகள் இருக்குது. இப்போது இதில் திரும்ப 11 பிளாட்ஸ் ரீசேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இப்போ நம்ம இந்த இடத்தோட லே அவுட் ஸ்கெட்சு தாங்க பார்த்துட்ருக்கோம். நம்ம இப்போ இதில் சேல்ஸுக்கு இருக்க பிளாட்ஸோட டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். இதில் பிளாட் நம்பர் 70, 71, 72, 73 இந்த 4 பிளாட்டுமே சேல்ஸுக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது முன்னாடி பார்த்தீங்கன்னா 30 ஃபீட் ரோடு போயிட்டுருக்குதுங்க. இது ஒரு சவுத் ஃபேஸிங் பிளாட்டு. நெக்ஸ்ட் பிளாட்டிங்கன்னா பிளாட் நம்பர் 75, 77, 78, 79 சேல்ஸுக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாலுமே ஒரு நார்த் ஃபேஸிங் பிளாட்டு. இது முன்னாடி பார்த்தீங்கன்னா 50 ஃபீட் ரோட் போயிட்டுருக்குதுங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பிளாட் நம்பர் 84, 85, 86 இந்த 3 பிளாட்டுமே சேல்ஸுக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ஒரு நார்த் ஃபேஸிங் பிளாட்டு. இது முன்னாடி பார்த்தீங்கன்னா 50 ஃபீட் ரோட் போயிட்டுருக்குதுங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி இது கடம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 1.5 கிலோமீட்டர்ஸ்குள்ளேயே அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி இது சன் சிட்டி லே அவுட் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ்குள்ளேயே அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த பிளாட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு DTCP approved plots. இப்போது இந்த பிளாட்ஸோட ரேட்டை பற்றி பார்க்கலாம். இந்த பிளாட்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா இப்போ 650 per square ஃபீட்டுன்னு சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஓனர் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு லேண்ட் வாங்கிறதுக்கு முன்னாடியும் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. எங்கள் சேனலில் அப்லோட் ஆகிற வீடியோ சேல்ஸ் ஆகிடுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் ரிமூவ் பண்ணிவிட்டு சோல்டுன்னு போட்டுருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.